தெரியுமா உங்களுக்கு அமாவாசை அன்று பிரயாகை, காசி, கயா செல்வது எதற்காக? முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற தினமாக அமாவாசை கருதப்படுவதை அடுத்து இன்று ஆனி அமாவாசை தினத்தன்று காலையில் குளித்து கோயில், குளக்கரை, நதிக்கரை, கடல் போன்ற இடங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட வேண்டும். அதன் பின் முன்னோர்களுக்கு பிடித்த உணவை வீட்டில் சமைத்து படையலிட்டு வணங்குவதால் ஏராளமான நன்மையை அடையலாம். மிதுன ராசியில் சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் எனப்படுகிறது. ஆனி உத்திர நட்சத்திர தினத்தன்றில் சிவபெருமானுக்கு திருமஞ்சனமும், ஆனியில் வரும் கேட்டை நட்சத்திர தினத்தன்று ஜேஷ்டாபிஷேகம் என்று விஷ்ணு பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்படுவதால் ஆனி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆனி மாதத்தில் வருகின்ற அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு தர்ப்பணம் செய்த பலனை கொடுக்கும் என்று கருட புராணம் கூறுகிறது. தர்ப்பணம் செய்வதற்கு ராகு காலம், யமகண்டம் ஆகியவை பொருந்தாது என்பதால் தர்ப்பணத்தை காலை பதினோரு மணிக்கு முன்பாக செய்வது நல்லதாகும். அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பின்னரே நித்திய பூஜைகள், தெய்வ தெய்வ காரியங்கள் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும். படையல் தர்ப்பணம் செய்த பிறகு வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய வேஷ்டி, சேலை போன்ற பொருட்கள், அவர்களுக்கு பிடித்த இனிப்பு, உணவு, பழங்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். வாழை இலையில் படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவுக்கு தானமாக வழங்க வேண்டும். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலை உணவு சாப்பிடாமல் விரதம் இருந்து பூஜை முடிந்ததும் படையலிட்ட உணவை காகங்களுக்கு வைத்த பிறகே சாப்பிட வேண்டும். அதனால் குடும்பத்தில் காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி சுப விஷயங்கள் நடைபெறும். தாமதமாகும் திருமணம் விரைவில் முடை முடியும். பண விரயங்கள் நீங்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றி பெறும். காசி கயா. அமாவாசை தினத்தன்று காசி, கயா, பிரயாகை சென்று முன்னோர்களை வழிபடுவதால் அவர்களுக்கு முக்தி கிடைப்பதோடு குடும்பத்தினருக்கும் சிறப்பு கிடைக்கும். அலகாபாத் என்ற பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் நீராடிய பின் கர்ம காரியம் தானம் செய்திட வேண்டும். அதன் பிறகு காசியில் உள்ள கங்கையில் நீராடி ஸ்ரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை வழிபட்டு தம்பதியராக கயா செல்ல வேண்டும். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபட வேண்டும். இதை பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்பார்கள். அதாவது முதலில் பாவத்தை போக்குதல், பின்னர் பாவம் வராமல் தடுத்தல், இறுதியாக பாவம் நீங்கி கடவுளோடு இணைந்தல் என்பது இதன் பொருளாகும்.